ஆத்மா நமஸ்தே. இன்றைக்கான புத்தக வாசிப்பு கர்ப்பத்தில் பிண்டம் தரிப்பது எப்படி, அதை பத்தி நாற்பத்தி ரெண்டாவது சாப்டர்ல விளக்குறாரு. சிசு கர்ப்பத்தில் தரித்த பிறகு ஏழு தினங்கள் வரையில் நீர்க்குமிழியை போலவும், பதினைந்து தினங்களுக்கு பிண்ட வடிவமாயும், ஒரு மாதத்தில் கட்டி பிண்டமாயும், இரண்டாவது மாதத்தில் தலையும் மூளையும், மூன்றாவது மாதத்தில் கால்களும் கைகளும், நான்காவது மாதத்தில் வயிறும், ஐந்தாவது மாதத்தில் முதுகு எலும்பும் விலா எலும்புகளும் ரோமங்களும், ஆறாவது மாதத்தில் கண்கள், மூக்கு, வாய், செவிகள் முதலாகிய அவயங்களும் ஏற்படும். இப்படி ஏற்பட்ட பிறகு ஏழாவது மாதத்தில் ஜீவன் பிரவேசிக்கின்றான். அப்பொழுது பிண்டம் தலைகீழாய் திரும்பும். பிண்டம் திருவ திரும்புவது தாய்க்கு நன்றாய் தெரிய வரும். அச்சமயம் தாயினுடைய வயிற்றில் நோய் இல்லாமல் இருப்பதற்காக சுத்தி என்னும் பெயரை உடைய ஒரு குடலானது பிண்டத்தை சுற்றி கொண்டிருக்கும். எட்டு ஒன்பதாவது மாதங்களில் ஞானம் உதயமாய் நானா யோனி சஹசிராணி திருஷ்வா சைவத தாமயா ஆஹாரா விவித புக்தாக பீதாச்ச விவிதாசச் தனாக எனும் ஸ்ருதி ரீதியாய் ஸ்தாவர ஜென்மங்களாகிய எண்பத்தி நான்கு லட்சம், அதாவது ஸ்ரீ பகவத்கீதை அத்தியாயம் பதினான்கு ஸ்லோகம் நான்கு பிரமாணம் என்னவென்றால், ஓ குந்தி புத்திரா, ஜராயுதம் என்றால் மா என்னும் பையால் மூடப்பட்டு பிறக்கும் மனிதர்கள், மிருகங்கள் முதலானவை. அண்டஜம் முட்டையில் பிறப்பது, ஸ்வேஜதம் விரவ வியர்வையில் பிறக்கும் பேன் முதலானது, உர்பிஜம் பூமியில் பிறக்கும் நாக்குப்பூச்சி என்கிற நால்வகை யோனிகளில் எந்த தேகங்கள் உண்டாகின்றனவோ அவற்றிற்கெல்லாம் மாயையே தாயாகவும் நான் விதை போட்ட தந்தையாகவும் இருக்கின்றேன் என்றால் விருக்ஷாதி ஸ்தாவரங்கள் இருபது லட்சம், ஜலத்தில் உள்ள மச்சாதி ஜல வர்க்கங்கள் ஒன்பது லட்சம், புழு முதலாகிய கிருமி வர்க்கங்கள் பதினோரு லட்சம், மனுஷ்ய ஜாதி பேதங்கள் நான்கு லட்சம், கோக்கல் கோ முதலான மிருக வர்க்கங்கள் இருபது லட்சம், பக்ஷி வர்க்கங்கள் பத்து லட்சம். ஆக மொத்தம் எண்பத்தி நான்கு லட்ச ஜீவராசிகளின் நானா யோனிகளில் பிறந்து பிறந்து உழன்று மரித்த தனது பூர்வ ஜென்மங்களை எல்லாம் நான் பூமியில் ஜனிக்கும் வரையில் தாயின் உதரத்தில் மலமூத்திர ஸ்தானங்களுக்கு மத்தியில் உள்ள கர்ப்பத்தில் இருந்து தனக்குத்தானாகவே பின் வருமாறு துக்கித்துக் கொண்டிருக்கும். அந்த துக்கம் எப்படிப்பட்டது என்றால், ஐயோ, நான் எனது முன் ஜென்மங்களில் கொஞ்சமேனும் புண்ணியம் செய்யாமல் போனேன். பிரபஞ்சானுபவம் தெரிந்திருந்தும் என்னை யார் என்ன செய்வார்கள் செய்வார்கள் என்னும் கர்வத்தினால் நிஷ்காமிய சத்க சத்கர்மங்களை செய்யாமல் போனேன். இதரர்களை மோசம் செய்வதற்காகவே காமிய கர்மங்களை செய்தேன். நிஷ்காமிய சத்கர்மங்களை செவியில் கேளாமலும், ஒரு கால் கேட்டாலும் கேட்டாலும் அதை மனதில் நிறுத்தாமல், பெரியோர்கள் நல்ல விஷயங்களை குறித்து சொல்லிய போதெல்லாம் அவைகளை கேளாமல் நான் என் இஷ்டம் போல செய்வேன் என்று சொல்லி அவர்களை தூஷித்து நற்கதியை அடையாமல் போனேன். அஞ்ஞானத்தினால் பரஸ்திரீகளை மோகித்து அநியாயமாய் அவர்களை மானபங்கம் செய்தேன். அறியா தன்மையினால் அநேக பாப கிருத்தியங்களை செய்தேன். குருவையும் பெரியோர்களையும் தாய் தந்தையர்களையும் தூஷித்தேன். தனத்தை சம்பாதித்து பெண்டு பிள்ளைகளுக்கு கொடுத்து பின்னும் அதை கேட்க மறுபடியும் அவர்கள் கொடாததினால் துக்கித்தேன். இனி இந்த மலமூத்திர பையில் இருந்து பூமியில் பிறந்தவுடன் ஞானம் அடைவதற்காக சத்குருவை நாடி சாங்கியோ பக்தி மார்க்கங்களினால் பரமாத்மாவை தரிசிப்பேன் என்று சிசுவானது இவ்வாறு நினைத்து துக்கித்து கொண்டிருக்கும் சமயத்தில் பத்து திங்களும் பூர்த்தியான பிறகு பிண்டம் தாய்க்கு நோயை உண்டாக்கும். தாய் கர்ப்ப வேதனை படும் பொழுது கர்ப்பப்பையில் குண்டாய் கட்டுண்டிருக்கும் சிசுவானது பூர்வ ஞானத்துடன் இருப்பதால் இனி நான் மாயா பிரபஞ்சத்தில் மறுபடியும் போய் பிறக்க வேண்டுமே என்று மிகவும் பயந்திருக்கும். இவ்வாறு இருக்கும் சமயத்தில் நாகன், கூர்மன், கிருகன், தேவதத்தன், தனஞ்சயன் என்னும் ஐந்து வாயுக்களின் தனஞ்சயன் என்னும் வாயுவானது கர்ப்பத்தில் இருக்கும் பிண்டத்தை வெளியில் தள்ளும் என்றும், அன்றியும் மரணமடைந்த சரீரத்தையும் விடாமல் பிணத்தை காஷ்டத்திற்கு கொண்டு போகும் வரையில் சரீரத்தை வீங்கி வெடித்து நார்த்தமி நாற்றமெடுக்க செய்விக்கும் என்றும் முன் சொல்லி இருக்கின்றோம். அதுபோல தனஞ்சயன் என்னும் வாயுவானது தன் பலத்தை எவ்விதமாய் காட்டி கர்ப்பப்பையில் இருக்கும் சிசுவை வெளியில் தள்ளுகின்றதோ அதன் ரகசியத்தை இதனடியில் சொல்கின்றோம், கேளுங்கள். குயவன் மண் பாண்டம் செய்து வைத்தவுடன் அப்பாண்டத்தை விரலால் ஊன்றினால் விரல் பட்ட இடத்தில் பள்ளம் விழுகின்றது. அதுபோல கர்ப்பப்பையில் கட்டுப்பட்டிருக்கும் சிசுவின் சரு சரீரம் மேல் சொல்லிய பச்சை மண்ணுக்கு சமானமானதாக இருக்கும். குழந்தை தாயின் கர்ப்பப்பையில் குண்டு போல் சுருண்டு விட்டங்கள் மேல் புலம் புறமாய் தூக்கி கொண்டிருக்கும். அப்பொழுது அக்குழந்தையின் முதுகின் கீழும் இரண்டு பிட்டங்களுக்கும் மேலுமாய் இருக்கும் இடுப்பு மத்தியில் தனஞ்சயன் என்னும் வாயுவானது தன் பலத்தால் ஊன்றி நெட்டி வெளியில் தள்ளும். முன் சொல்லிய குயவன் பாண்டம் போல் பச்சை மண்ணுக்கு மண்ணுக்கு சமானமாயிருக்கும் அக்குழந்தை பிட்டங்களுக்கு மேல் தனஞ்சயன் எனும் வாயு ஊன்றி நெட்டி வெளியில் தள்ளுவதனால் பிட்டங்களுக்கு மேல்புறம் இரண்டு பள்ளங்கள் ஏற்படும். இதை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் உங்கள் குழந்தை வீட்டில் நடந்து கொண்டிருக்கும் ஒன்று அல்லது இரண்டு, மூன்று, நான்கு வயதுடைய குழந்தைகளின் பிட்டங்களுக்கு மேலும் இடுப்பில் கீழும் பாருங்கள். அவ்விடம் இரண்டு பள்ளங்கள் காணப்படும்.
இந்நூலில் சொல்லிய விஷயங்கள் எல்லாம் ஸ்ருதி யுக்தி அனுபவங்களுக்கு சரியாயிருக்கும். தனஞ்சயன் எனும் வாயுவினால் வெளியில் தள்ளும் பொழுது அந்த சிசுவானது பூர்வ ஞானத்துடன் கர்ப்பத்தில் இருப்பதனால் வெளிவர மிகவும் பயந்து இரண்டு கைகளையும் சேர்த்து சிரசின் மேல் வைத்து, ஐயோ என்னை மாயா சம்சாரத்தில் கொண்டு போய் தள்ளுகின்றாயா என்று சிசுவானது மிகவும் பயந்து ஈஸ்வரனை கும்பிட்டு கொண்டே தாயின் யோனியில் இருந்து வெளிவருகின்றன. சகல மிருகங்களுக்கும் பூர்வ ஞானம் உண்டு. ஆனால் ஆதலால் அம்மிருகங்களும் குழந்தைகளும் ஐயோ என்னை மாய பிரபஞ்சத்தில் கொண்டு போய் தள்ளுகின்றாயே என்று மிகவும் பயந்து தன் இரண்டு கைகளையும் சிரசின் மேல் வைத்து ஈஸ்வரனை கும்பிட்டு கொண்டே வெளிவரும். தாயின் கர்ப்பத்தில் இருந்த குழந்தை வெளியில் வரும்பொழுது இவைகளை நீங்கள் பிரத்யக்ஷ திருஷ்டாந்தமாய் பார்க்கலாம். இவ்வாறு ஜனன காலம் சம்பிரதாயம் சம்பிராப்தமாய் தாயின் கர்ப்பத்தில் கட்டுப்பட்டிருந்த பையிலிருந்து புறப்பட்டு பூமியில் பிறந்தவுடன் சிசுவானது தன் பூர்வ ஞானத்தை மறந்து சுத்த பிரம்மஸ்வரூபனாய் சயனித்துக் கொண்டிருக்கும். அப்பொழுது சிசுவின் தொப்புளுடன் சேர்ந்திருக்கும் மாவி எனும் பையை அறுத்து குழந்தையின் உடலையெல்லாம் நன்றாய் சுத்தம் செய்து படுக்க வைத்து பிறகு குழந்தை அழவில்லையே என சொல்லி ஸ்திரீகள் குலந் குளிர்ந்த ஜலத்தை எடுத்து குழந்தையின் முகத்தில் தெளிப்பார்கள். குளிர்ந்த ஜலம் சிசுவின் முகத்தில் பட்டவுடன் அச்சிசு திடுக்கிட்டு திமிரி உடலை விரித்து கை கால்களை உதறிக்கொண்டே குவா குவா என்று மிகவும் சீரும் குரலாய் அழும். Tamil, தெலு Telugu, Malayalam, Kannada, English, Germany, China, Japan, ஒற்றம், சிங்களம், பர்மா, அரபி இன்னும் உள்ள அநேக ஜாதிகளிலும் குழந்தையானது பிறந்தவுடன் குவா குவா என்றே அழும். எதுவோ அதை இனி சொல்கின்றோம், கேளுங்கள். எல்லா பாஷை பாஷைகளுக்கும் சம்ஸ்கிருத பாஷையானது தாயாய் இருப்பதனால் சம்ஸ்கிருத பாஷையில் குவா எனும் சத்தத்திற்கு எங்கே என்று அர்த்தமாகின்றது. ஆதலால் எல்லா ஜாதிகளும் ஜாதிகளிலும் பிறக்கும் குழந்தையானது குவா குவா என்று வீறிட்டு அழும். இதன் கருத்து என்னவென்றால், எங்கே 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 எனது எனக்கு பூர்வ ஞானம் இருந்ததே, அந்த ஞானம் எங்கு போயிற்று என்னும் கருத்தே ஆகும். இவ்வாறாக சிசுவானது துக்கப்பட்டு அழுது நாளுக்கு நாள் பால்ய யவ்வன கௌமார, கௌமாரம்னா கிழத்தனம் எனும் சரீர விகாரங்களை மேல் மேலடைந்து வளர்ந்து ஒன்றையொன்று பார்த்து கொண்டும் தின்று கொண்டும் கேட்டுக்கொண்டும் வாசனை பார்த்து கொண்டும் சிரித்து கொண்டும் அழுது கொண்டும் விளையாடி கொண்டும் பேசிக்கொண்டும் சம்போகம் செய்து கொண்டும் உலகத்தாரை மோசம் செய்து கொண்டும் பொய் சொல்லிக் கொண்டும் இவ்வாறாக வித்தைகளான அநேக காரியங்களை செய்து கொண்டிருந்து மறுபடியும் அகஸ்மாத்தாய் இருந்தா போல் இருந்து ஏதோ ஒரு வியாதி கண்டு ஜீவன் எப்படி வந்ததோ அப்படியே மறுபடியும் யாரிடம் போகின்ற போகின்றேன் என்று சொல்லாமலே ஓடி போகி போய்விடுகிறது. ஆஹா, ஜீவனில்லாத ஜட பதார்த்தமாகிய சுக்கிலமே அல்லவா இப்படி விந்தை விந்தைகளான அநேக நாம ரூபங்களுடன் தோன்றி மறுபடியும் நாம ரூபங்கள் எதுவும் தோன்றாமல் சூன்யமாய் விடுகின்றது. இதைவிட பெருத்த இந்திரஜால வித்தை வேறொன்று இல்லை. இந்திரஜாலத்தை போன்ற இந்த மாயா பிராந்தியினாலேயே விசித்திர ஜகத்து தோன்றுகின்றதே அல்லாமல் மாயா பிரா மாயா பிராந்தி இல்லாதவர்களுக்கு இந்த மாயா பிரபஞ்சம் இல்லவே இல்லை. எப்படி என்றால் இந்த ஜகத்து பிராந்தி மாயா பிராந்தியினால் தோன்றுகின்றது. இந்திரஜாலம் போல் நானாவித நாம ரூபங்களுடன் தோன்றி மறுபடியும் நாம ரூபங்கள் தோன்றாமல் அசத்தியமாய் போவதே ஜகத். எப்படி என்றால் மனிதன் பிறந்தால் அவனுடன் கூடவே இந்த மாயா பிரபஞ்சமெனும் பிரபஞ்சமும் மறுபடியும் பிறக்கின்றது. இப்படி இந்த மாயா சரீரம் பல முறைகளில் அவனுடன் கூடவே பிறந்து நசிக்கின்றது. இந்திரஜாலத்தில் தோன்றும் வஸ்துக்கள் எப்படி அனித்தியமோ அதுபோல மாயையும் இந்த மாயையினால் தோன்றும் நாம ரூப ஜகத்தும் அசத்தியமே. மாயைக்கு காரணம் மனம், மனதிற்கு காரணம் இந்திரியங்கள். இதற்கு திருஷ்டாந்தம் ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம் கிருஷ்ணார்ஜுன சம்வாத ரூபமாய் எழுதிய ஸ்ரீ பகவத்கீதை அத்தியாயம் இரண்டு ஸ்லோகம் அறுபத்தி ஏழு பிரமாணம் என்னவென்றால், மெய், வாய், கண்கள், மூக்கு, செவிகளாகிய பஞ்சேந்திரியங்களிலும் எந்த இந்திரியங்களின் வழியாய் மனம் பிரவேசிக்கின்றதோ அதில் ஆசை உண்டாகின்றது என்றால் இந்திரியங்கள் இந்திரியங்கள் மனதின் மனிதனுடைய மனதை வசப்படுத்தி விஷயங்களில் ருசியை உண்டாக்கி அவைகளை இழுக்கச் செய்யும். எப்படி என்றால் ஜலத்தின் மீது மிதந்து கொண்டிருக்கும் படகை நடத்துபவன் சுக்கானால் திருப்பாவிட்டால் அப்படகு போக வேண்டிய மார்க்கமாய் போகாமல் வேறு மார்க்கத்தில் காற்றினால் எவ்வாறு இழுக்கப்படுமோ அதுபோல புருஷனும் தன் மனம் என்னும் படகை சன்மார்க்கத்தில் போகும்படி புத்தி என்னும் சுக்கானால் திருப்பாவிட்டால் இவனுடைய மனம் இந்திரியங்கள் என்னும் காற்றினால் கெட்ட மார்க்கங்களில் இழுக்கப்படுவதில் சந்தேகமில்லை. இதற்கு பிறகு விஷயங்களை எல்லாம் ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாத ரூபமாய் எழுதிய ஸ்ரீ பகவத்கீதையில் விரிவாய் காணலாம். இங்கு வேண்டியது இவ்வளவேயாம். எவன் மனம் ஈஸ்வரன் இடத்தில் சேர்க்கப்படுகின்றதோ அவன் மனம் இந்திரியங்களுக்கு உட்பட மாட்டா.
அப்படி உட்பட்டால் அவன் சிரேஷ்டமான ஞானம் கெட்டு விஷயாசக்தியினால் இழுக்கப்படுவான். ஆதலால் இந்திரியங்கள் குதிரையை போன்றன, மனம் வண்டியை போன்றது. இதை சாரத்தியம் செய்பவன் மோட்சத்திற்கு திட பிரயத்தினம் செய்து புத்தி என்னும் கயிற்றை கடிவாளமாய் போட்டு கண்கள், மூக்கு, வாய், செவிகள், தேக சர்மம் எனும் ஐந்து இந்திரிய குதிரைகளை இழுத்து பிடித்த போதிலும் நிற்காமல் அவனையும் அந்த இந்திரியங்கள் என்னும் குதிரைகள் பலவந்தமாய் விஷயங்களில் பற்றி இழுத்து செல்வதனால் அப்பொழுது அந்த விவேகியானவன் என்ன செய்கின்றான் என்றால், குதிரைகள் எனும் இந்திரியங்களை இழுத்து பிடிப்பதற்கு சக்தி இல்லாதவனாய் இருப்பதனால் நான் என்னும் விருட்சத்தில் இந்திரியங்கள் எனும் குதிரைகளை கட்டி விடுகின்றான். அப்படி கட்டி விடுவதனால் அந்த இந்திரியங்கள் எனும் குதிரைகள் எவ்வளவு பலமுள்ளவாய்களாய் இருந்த போதிலும் வெளி விவகாரங் விவகாரங்களில் இழுத்து கொண்டு போக மாட்டா. நான் எனும் விருட்சம் தேகமல்ல. தேகத்தின் மத்தியில் அந்தர்யாமியாய் இருக்கும் ஆத்மாவில் மனதை கட்டிவிட வேண்டும். இதற்கு ஸ்ருதி பமா பிரமாணம் என்னவென்றால், இந்திரியங்களை அவற்றின் வியா விகார காரியங்களில் போகவிடாமல் திருப்பி ஆத்ம நிஷ்டை செய்வதே மகா யாகமே ஒழிய காராடுகளாகிய வெள்ளாடுகளை கொன்று அக்னி குண்டத்தில் போட்டு ஹவிர்பாகம் எடுத்து புசிப்பது யாகம் அல்ல. கண்கள், மூக்கு, வாய், செவிகள், தேக சர்மம், சரீரத்தின் மேல் தோல் என இந்திரியங்கள் ஐந்து. மனம் சுகந்தமான வாசனைகளை மூக்கிந்திரிய வழியாய் இழுத்தும், ருசிகரமாகிய பதார்த்தங்களை வாய் இந்திரிய வழியாய் அறிந்தும், தோடி, காம்போதி, பைரவி முதலாகிய ராகங்களை செவி இந்திரியங்களால் கேட்டும், சீதோஷ்ணங்களை தேக சர்ம இந்திரிய வழியாய் கிரகித்து கொண்டும் ஆழ்ந்து இருக்கின்றது. மூக்கு, வாய், செவிகள், தேக சர்மம் என்னும் இந்த நான்கு இந்திரியங்களும் புருஷனை அதோகதி செய்விப்பதில்லை. பின் எது அதோகதி செய்விக்கிறது செய்விக்கின்றது என்றால் கண்ணிந்திரியம் செய்விக்கின்றது. அது எப்படி என்றால், ஆலயங்களில் நடந்தேறி வரும் உற்சவங்களுக்கு செல்ல வேண்டும் என்று ஸ்திரீகள் கூந்தலை வாரி முடித்து ஸ்நானம் செய்து புஷ்பங்களை அணிந்து நெற்றியில் நல்ல பொட்டு வைத்து தமக்கு ஆபரணங்கள் இல்லாவிட்டாலும் வேண்டும் ஆபரணங்களை இரவலாய் வரவழைத்து காதுகளிலும் கைகளிலும் கழுத்திலும் கால்களிலும் அணிந்து நல்ல ரவிக்கையும் பட்டு சேலையும் தரித்து அண்டல் அயல் வீட்டில் இருக்கும் தனது சிநேகித ஸ்திரீகளையும் நன்றாய் அலங்கரித்து கொண்டு வரும்படி சொல்லி பிறகு எல்லோரும் சேர்ந்து கோவிலுக்கு போவது உண்டு.
கோவிலுக்கு போன பிறகு குளத்தில் கை கால்களை அலம்பி சன்னிதானத்திற்குள் பிரவேசிக்கும் பொழுது வழியில் சென்று கொண்டிருக்கும் மற்ற ஸ்திரீகளை எல்லாம் இவர்கள் பார்த்து, கமலம் அதோ மத்தாப்பு ரவிக்கை போட்டிருக்கின்றாளோ, அவளை பார்த்தாயா? அவள் கட்டியிருக்கும் மேகவர்ண சேலைக்கும் மத்தாப்பு ரவிக்கைக்கும் எவ்வளவு நன்றாயிருக்கின்றது பார். இப்படிப்பட்ட சேலையும் ரவிக்கையும் நானும் எடுக்க வேண்டும். அவள் கருப்பு முகத்திற்கும் குண்டு மூஞ்சிக்கும் தக்கபடி மூக்குத்தி ரவை கம்பலும் போட்டிருப்பதனால் எவ்வளவு அவள் எவ்வளவு பிரகாசமாயிருக்கின்றாள் பார் என்று ஒவ்வொரு ஸ்திரீயும் ஒருவரை ஒருவர் பார்த்து பேசிக்கொண்டு போவதற்காகவே ஆலயங்களுக்கு இப்பெண்டுகள் போகின்றார்களே ஒழிய பகவானை பக்தியுடன் சேவிப்பதற்கு அல்ல. இதுபோல் புருஷர்களும் ஸ்நானம் செய்து நாமம் அல்லது விபூதி சந்தனமாகினும் நெற்றியில் வைத்து நல்ல ஜரிகை வேஷ்டி அணிந்து ஆலயத்தில் உள் சென்று தன் சே சிநேகிதர்களை பார்த்து, ரங்கநாதா, அதோ காசி ரவிக்கை போட்டு கொண்டிருக்கிறாளே, அவர்களை அவளை பார். அவள் இடுப்பு மிகவும் சிறியதாயும் மார்பு அகண்டும் கழுத்து திட்ட கழுத்து திட்டமாயும் குண்டு முகமாயும் மூக்கு கோட்டை போலும் புருவம் வில்லை போலும் கண்களின் வெள்ளை விழிகள் பால் போலும் அவற்றின் மத்தியில் இருக்கும் கருவிழிகள் குண்டுமணியில் உள்ள கருப்பை போலும் இருக்கின்றன. ஆஹா, இவளை மணம் புரிந்தவன் பாக்கியமே பாக்கியம். உலகத்தில் உள்ள ஜனங்கள் மனைவி சிகப்பாய் வர வேண்டும் என்று எண்ணுவார்கள். சிவப்பு நிறம் உடையவர்களாய் இருந்த போதிலும் முகத்தில் இப்படிப்பட்ட களை இல்லாவிட்டால் என்ன பிரயோஜனம்? கருப்பழகு நெருப்பழகு என்று இப்படியே ஒவ்வொரு புருஷனும் ஒவ்வொரு ஸ்திரீ ரூபத்தை பார்த்து வர்ணித்து பேசி பகவானை சரியாக சேவிக்காமல் தாங்கள் தங்கள் வீடு போய் சேர்ந்து தாம் தாம் கண்ட அதிசயங்களை எல்லாம் மற்றவர்களுடன் சொல்லி பேசிக்கொள்வது வழக்கம். உலகத்தில் உள்ள பாமர ஜனங்கள் எல்லோரும் தெய்வ பக்தி இல்லாமல் அதோ கதிக்கு ஆளாகின்றார்கள். ஆதலால் அவர்களை எந்த விதத்திலாகிலும் ஆலயங்களுக்கு தாசிகளின் மூலமாய் வரவழைத்து பகவானை சேவித்து ஒரு க்ஷணமாகிலும் அவர்களின் மனம் பகவ பகவத் சேவையில் நிற்பதற்காக ஆலயங்களில் தாசிகளை நாட்டியம் செய்யும்படி ஏற்படுத்தினால் அவள் மீதிருக்கும் ஆசையினாலாகிலும் ஆலயங்களுக்கு வந்து பகவானை தரிசனம் செய்வார்கள் என்று எண்ணியே முன்னிருந்த பெரியோர்கள் ஆலயங்களில் தாசிகளை நடனம் செய்ய ஏற்படுத்தினார்கள். அப்படி ஏற்படுத்தியும் ஜனங்கள் வந்து பகவானை சேவிக்காமல் அவர்களின் கண்களும் மனதும் முன் சொல்லிய துர் விஷயங்களிலேயே ஓடிக்கொண்டிருக்கும். ஆதலால் கண் இந்திரியம் எந்த வஸ்துக்களை பார்க்கின்றதோ அந்த வஸ்துக்களை எல்லாம் மனம் கிரகித்து அதை அடைய வேண்டும் என்று துர்மார்க்க விருத்தியில் பிரவேசித்து புருஷனை அதோகதிக்கு ஆளாக்கி அநேக அனர்த்தங்களில் இழுத்து கொண்டு போய் விடும். ஒரு பாட்டு என்று தாயுமானவர் திரு திருவாக்காலும் உணர்க. ஆதலால் பஞ்சேந்திரியங்களும் கண் எனும் இந்திரியமே மிகவும் துன்மார்க்கம் ஆனதென்று சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்திரியங்களின் விருத்தியை எல்லாம் அடக்கி மனதை ஆத்ம நிஷ்டையில் நிறுத்துவதே மகா யாகம். பஞ்ச பிராணன்களும் மெய், வாய், கண்கள், மூக்கு, செவிகள் எனும் ஞானேந்திரியங்கள் ஐந்தும் மனம், புத்தி, சித்தி, அகங்காரம் எனும் அந்த கரணங்களும் அந்த கரணங்கள் நான்கும் ஆகிய இவைகளுக்கெல்லாம் வேறாய் சச்சிதானந்த சர்வசாட்சியாயிருக்கும் ஆத்மாவே பரபிரம்மம். அப்படிப்பட்ட ஆத்மாவில் மனதை லயப்படுத்துவதே சேர்ப்பதே பரமபதம், வைகுண்டம், கைலாசம் என்று சொல்லப்படும். சம்சார விஷய விவகாரங்களில் அகப்பட்டு கொண்டிருப்பதே நரகம். இதைவிட வேறு நரகம் இல்லை. சதா மனதை பிரம்மத்தில் ஐக்கியம் செய்வதே சொர்க்கம். இதைவிட வேறு சொர்க்கம் இல்லை. சச்சிதானந்த பரபிரம்மே ஆத்மாவென்று அறிந்து சகலமும் மறந்து ஆத்மானுபவ நிஷ்டையில் இருப்பதே பரமசுகம். மனைவி, புத்திரர்கள் முதலான சம்சார விஷய சங்கல்பமே மகா துக்கம் என்று சொல்லப்படும். இப்படிப்பட்ட சம்சார துக்கத்தை கடந்து கடை தேறினவன் யாரென்றால், இதற்கு திருஷ்டாந்தம் ஆன்றோர் வாக்கியமும் ஸ்ரீ பகவத்கீதை அத்தியாயம் ஏழு ஸ்லோகம் மூணு பிரமாணம் என்னவென்றால், ஆயிரக்கணக்கான சாஸ்திரங்களை வாசித்த பண்டிதர்களில் ஒருவன் மாத்திரம் மோட்சத்திற்காக பிரயத்தனப்படுகின்றான். இப்படி பிரயத்தனப்பட்டவர்கள் அநேக ஆயிரம் பேர்கள் உண்டு. அப்படிப்பட்டவர்களில் ஒருவன் மாத்திரம் என்னை வாஸ்தவமாய் அறிகின்றான். அப்படிப்பட்டவன் யாரென்றால், எவன் ஆத்மஸ்வரூபியாகிய நானே பிரம்மம் என்று தெரிந்து கொள்கின்றானோ அவனே அந்த பரபிரம்மமான சொரூபமாகின்றான். இத்தேகத்தில் அந்த கரண, அதாவது மனம், புத்தி, சித்தம், அகங்காரங்களுக்கு சாட்சியாயிருக்கும் ஆத்மாவே பரபிரம்மம். சமஸ்த பிராணிகளிலும் ஆத்மஸ்வரூபியாகிய பரபிரம்மே இருக்கின்றது என்று தெரிந்து கொண்ட புண்ணியவான் எவனோ அவன் அந்த ஜென்மத்திலேயே மோட்ச சித்தி அடைவான். மோட்சமென்றால் ஸ்ரோத்திரம் அதாவது காதுகள், நேத்திரங்கள் கண்கள் முதலாகிய ஞானேந்திரங்கள் ஞானேந்திரியங்கள் ஐந்தும் மனதும் ஆத்மாவில் சேர்ந்து இதர விவகாரங்களில் இல்லாமல் சகல எண்ணங்களையும் மறந்து நிச்சலனமாய் தன்மயமாயிருப்பதே மோட்சம் என்று பெரியோர்கள் சொல்வார்கள். நீயே நான், நானே நீ, நாம் இருவரும் சர்வ பரிபூரண பரபிரம்மமாகிய ஆத்மஸ்வரூபிகளே. நாம் இருவரும் ஏக பரபிரம்மமே. நம் இருவருக்கும் சத்தியமாய் எவ்வித பேதங்களும் இல்லை. இதற்கு திருஷ்டாந்தம் ஸ்ரீ பகவத்கீதை அத்தியாயம் பன்னிரண்டு பன்னெண்டு ஸ்லோகம் ஆறு ஏழு பிரமாணம் என்னவென்றால், எவன் சகல கர்மங்களையும் நான் செய்கின்றேன் எனும் அகங்காரம் இறந்து எல்லாம் அவன் செயல் என்று நினைத்து மனோவாக்கு காரியங்களை என்னிடத்தில் ஒப்பி ஒப்பித்து எனது பூர்ண ஞாபகத்தில் நின்று நீயே நான், நானே நீ என்கிற ஐக்கியானுசந்தானத்தில் எனது சொரூபத்தை மனனம் செய்பவனாயும், மனனம்னா மெமரைஸ் பண்றது, தியானார்ச்சுன சிரவண கிரீர்த்தன ஸ்துதி நமஸ்காரங்களை எவன் செய்கின்றானோ அவனை சம்சார சமுத்திரத்தில் இருந்து சீக்கிரமாய் கரையேற்றுவேன். இன்னும் அத்தியாயம் பத்து ஸ்லோகம் இரண்டு பிரமாணம் என்னவென்றால், எனது உத்தமமான அவதார மகிமையை தேவர்களும் அறியார்கள், மகரிஷிகளும் அறியார்கள். நான் தேவர்களுக்கும் மகரிஷிகளுக்கும் காரணமாய் இருக்கின்றேன். தேவதைகள் மனிதர்கள் முதலாகிய ரூப பேதங்கள் இல்லாமல் அந்தந்த தேகங்களுக்கு இருக்கப்பட்ட இந்திரியங்கள், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் முதலானவைகளுக்கு எல்லாம் சாட்சியாயிருக்கப்பட்ட பரமேஸ்வரன் என்னும் ஆத்மாவை யதார்த்தமாய் தெரிந்து கொண்டவன் எவனோ அவன் சம்சார விரக்தனாகின்றான் எனும் கீதா வாக்கிய ரீதியாய் ஆத்மஸ்வரூபியாகிய நீயே பரபிரம்மம், அந்த பரபிரம்மே நீ என்று அறிந்து சகல எண்ணங்களையும் விட்டு ஆத்மஸ்வரூபியாகிய நானே பிரம்மம் என்று சதா ஆத்மானுசந்தானம் செய்து கொண்டிருக்க கடவாய். ரொம்ப அழகா சொல்றாரு, நானே நீ, நீயே நான். குரு சொல்வாங்க, நானே அது, அதுவே நான். I am that I am. I am not the body. I am not the mind. I am not the emotions. The, mi- the mind is just an instrument of the soul. I am one with God, one with all அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அதனால தான் ஆத்மா, நாங்கள்லாம் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கும் பொழுது ஆத்மா நமஸ்தே அப்படின்னு சொல்கிறோம். உனக்குள்ள இருக்கிற அந்த ஆத்மாவை வணங்குகிறேன் அப்படின்னு அர்த்தம். ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்கள்லாம் பேசிக்கும் பொழுது கூட ஆத்மா ஆத்மான்னு கூப்பிட்டு பேசுவோம். ஏன்னா நாங்கள் மீன் பண்ணுறது இந்த ஃபிசிக்கல் பாடியே இல்லை, அந்த ஆத்மாவை தான் அப்படிங்கிறத ரீஅஷ்யூர் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்காக அந்த மாதிரி ப்ராக்டிஸ்லாம் பண்ணுவோம். ஸோ அது ஞாபகத்துக்கு வருது இப்போ. ஸோ குரு வந்து ரொம்ப அழகாக சொல்லி கொடுக்குறாரு. இதுக்கப்புறமா இன்னொரு சாப்டர் வந்து நாற்பத்தி மூன்றாவது சாப்டர், கிட்டத்தட்ட one third of the book நம்ம வந்து படிச்சிருக்கோம். ஆத்மா நமஸ்தே.